Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா kitchen cleaning தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய வீடு தான். இது வந்து கெஸ்ட் ஹவுஸ் மாதிரிங்க. ஒரே ஒரு ரூமு தான் இருக்கும். அதிலே வந்து பெட்ரூமு அண்ட் வந்து கிச்சன் ரெண்டுமே வந்து சேர்ந்து தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப குட்டியூண்டு ஒரு ரூமு தான். 10க்கு 11 தான் அந்த ரூமு. அதிலே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனும் இருக்கும். இப்போ வந்து kitchen cleaning தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸாகவே வந்து வீட்டு வேலைகள்லாம் நடந்துகிட்டே இருந்ததுனால கிச்சன் வந்து க்ளீன் பண்ணவே முடியல. அப்படியே வந்து சும்மா கையில் மட்டும் தொடச்சி தொடச்சி விட்டுட்டு சமையல் பண்ணிகிட்டே இருந்தேன். இனி அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வியாழக்கிழமை வரப்போகுது. நாளானைக்கு வெள்ளிக்கிழமை. முதல் முதல் நம்மளுடைய நியூ இயர் பிறந்து 2024வது வருஷம் பிறந்து புது வருஷத்தில் நம்ம வந்து அன்னபூர்ணி தாயாரை இங்கே வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அங்கே ஏற்கனவே வச்சுருந்தேன் இல்லையா ஒரு குட்டி சிலை அன்னபூர்ணி தாயார், அந்த சிலையை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிடலாம், நாளைக்கு வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். அதோடய வீடியோ தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோ காலையிலேருந்து வேலைகள் செஞ்சுட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் குரல் வந்து கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும்.
போகலாம்.
ஏன் அப்படின்னா வேலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ண ஆரம்பிப்போம். ஏன்னா இப்போ வந்து வேலை நடக்கலை, ஆளுக வந்து வரல. இந்த ஒரு 2 டேஸாக வந்து ஆளுக இல்லாதனால சரி இந்த டயத்தில் நம்ம வேலைகள்லாம் இந்த வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சுக்கலாம் அப்படின்னு கம்ப்ளீட்டாகவே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். அதில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிச்சன் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு இங்கே உள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக அந்த கிச்சனில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து நான் இங்கே வைக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மளிகை பொருள் தான் இங்கே வச்சுருப்பேன். நிறையெல்லாம் வைக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா பூச்சி பிடிச்சிரும். இங்கே வாரத்துக்கு ஒரு டைம் தான் வருவோம் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா வைக்க மாட்டேன் பெரும்பாலும். தேவைன்னா மட்டும் வாங்கிக்கிறது. இல்லை அப்படின்னா நான் அங்கேருந்து வரும்போதே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். என்னென்ன திங்ஸ் வேணுமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பாக்ஸ்லேயோ கவர்லேயோ போட்டு கொண்டு வந்துக்குவேன். இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் மறுபடியும் திரும்பி போகும்போது கொண்டுட்டு போய்க்குவேன். அப்படி தான் நான் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருந்த மளிகை ஜாமான்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு இப்போ கம்ப்ளீட்டாக அந்த கிச்சன் மேடையை க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டேன். ஃபுல்லாக எண்ணெய் பிசுக்கு அப்படியே கரு கருன்னு நல்லாவே இல்லை பார்க்குறக்கு. எப்போதுமே நம்ம வீடு வந்து க்ளீனாக பளிச்சுன்னு வச்சுட்டு இந்த மாதிரி கிச்சன் இருக்கிறது எப்படா க்ளீன் பண்ணுவோம், எப்படா டைம் கிடைக்கும் அப்படின்னே வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்தது. நேற்றும் ஆளுங்க வரல. நேற்று கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அதுலேயுமே க்ளீன் பண்ணுற வெளியில் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் இருந்தது. அதெல்லாம் நான் எடுக்கலை. ஏன்னா வந்து மெட்டீரியல் அங்கங்கே வந்து கஜ கஜன்னு கிடந்ததா, சரி அதெல்லாம் எதுக்கு கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுக்கலை. சரி இன்றைக்கி கிச்சன் க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை பொருளெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வெறும் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸுங்க.
உங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லா பெண்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா பூஜை பொருள் கழுவுறது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப சிரமமான ஒரு வேலை. வெள்ளிக்கிழமை வந்துட்டாவே வியாழக்கிழமை வந்து நம்ம கழுவ ஆரம்பிப்போம் இல்லையா? அப்போ என்னென்னமோ வாங்கி எல்லாம் கழுவுவோம். கண்டிப்பாக இது வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னென்னு தெரியாது. ஒரு சின்ன ஒரு பொருள் தான், அது வந்து மளிகை கடையில் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம தண்ணியில் போட்டுட்டு ஊற வச்சு எடுத்தோம்னாவே வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு புதுசு போல் ஆகிடுது. அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் அந்த பதிவு கொடுக்குறேன் பாருங்கள். உங்களுக்கு நாளைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுப்பு மேடை அடுப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா அழுக்கெல்லாம் இருந்தால் ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிச்சனை வந்து நல்லா தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, அடுப்பை வந்து நல்லா தேய்ச்சி ஸ்டீல் நார் வச்சு ஃபஸ்ட்டு தேய்ச்சோம் அப்படின்னா அந்த அழுக்கெல்லாம் கீழே உள்ள அழுக்கெல்லாமே வந்து ஊறிடும். அப்புறம் நம்ம வந்து தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். அதனால் வந்து அடுப்பில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து விம் பார் தான் போட்டேன். அதை கொஞ்சம் ஸ்டீல் நாரில் எடுத்துகிட்டு அப்படியே நல்லா வந்து தேய்ச்சி விட்டேன். தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் சுவர் இருக்குல்ல, பின்னாடி டைல்ஸ் எல்லாம் ஒட்டியிருப்போம் இல்லையா, அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் தெரிஞ்சது மாதிரி இருந்தது. சரி அதையும் அப்படியே கையோடு தேய்ச்சி விட்ருவோன்ட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக தேய்ச்சி அப்படியே பளபளன்னு அவ்வளோ க்ளீனிங்காக கொண்டு வந்துட்டேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக தண்ணி வச்சு தொடச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து விம் ஜெல்லோ இல்லை வந்து நீங்கள் விம் பார் வச்சுருந்தீங்கன்னா கூட லைட்டாக தொட்டுட்டு ஸ்டீல் நார் வச்சு லைட்டாக தேய்ச்சிங்க அப்படின்னாவே நல்லா பளிச்சுன்னு வந்துடும். ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையே கிடையாது. எப்போதுமே வந்து இந்த எண்ணெய் பிசுக்கை வந்து நம்ம தேய்ச்சி எடுக்கிறதா ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுக்காக சூப்பரான ஒரு ஐடியா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஈர கிளாத் எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிற இடத்துல வந்து தண்ணி வச்சு அப்படியே அந்த கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. அது அப்படியே நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டீல் நாரில் நீங்கள் லைசால் எடுத்துக்கிட்டால் கூட இன்னும் ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. நம்ம விம் பாரோ விம் ஜெல்லோ மற்றது எதுவுமே இல்லாமல் ஒரு துளி லைசால் அந்த ஸ்க்ரப்பில் எடுத்துகிட்டு தேய்ச்சிங்கன்னா தேய்க்கும் போதே பளிச்சு பளிச்சுன்னு அந்த அழுக்கெல்லாம் வந்துடும். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. நம்மளுக்கு அந்த cleaning வந்து அந்த கஷ்டமே தெரியாது. அப்படி செஞ்சு பாருங்கள். அதே போல் தான் அடுப்புலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விம் பார் கூட ஒரு துளி லைசால் லைட்டாக தொட்டுட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா பளிச்சுன்னு போயிடும். நான் இதுக்குன்னு வந்து தனியாக ஜெல்லோ அது இது எதுவுமே வாங்க மாட்டேன். நம்ம எப்போதும் பாத்திரம் கழுவுற அந்த விம் பாரும் கொஞ்சம் லைசால் அது மட்டும்தான் எடுத்துக்குவேன். க்ளீனாக தொடச்சி விட்டுரும். நல்லா பளிச்சுன்னு வந்து நீட்டாக அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். ரொம்ப வந்து அழுந்தி தேய்ச்சி கஷ்டப்படலாம் தேவையே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் வியாழக்கிழமை இருக்குது. நாளைக்கு வந்து வீடு எல்லாமே அந்த ரூம் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடலாம். இன்றைக்கி இந்த வேலைகள்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த வேலைகளை ஆரம்பித்தேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக கண்ணாடி தான் இருக்கும். அந்த பக்கம் ஃபுல்லாமே அந்த எண்ணெய் பிசுக்கு பார்த்தாவே தெரியுது பாருங்கள். அப்படியே வந்து பார்க்குறக்கே நல்லாவே இல்லை. எப்படா இதை செய்வோமேனே இருந்தது. ஏன் அப்படின்னா அந்த கிச்சன் வந்து க்ளீனாக பளிச்சுன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு வேலை செய்கிறக்கே அந்த மைண்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாப்பியாக இருக்கும். கஜ கஜன்னு இருந்தாவே இதை எப்படா Clean பண்ணுவோம் Clean பண்ணுவோம் தான் இருக்கும். அடுத்து நம்ம வந்து 3 நேரம் சமையல் பண்ண, அடுத்த வேலை அடுத்த வேலை, அப்புறம் ஆளுகள்லாம் வேலை செய்ய, இப்படி நம்ம இருக்கிறதுனால என்னென்னா டயர்ட் ஆயிடுது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சுக்குவோம் செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்படியே தள்ளிட்டே போச்சு. இனி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புது வருஷம் பிறந்துருச்சு, 2024வது வருஷம். எனக்கு இந்த கிச்சனில் வந்து அன்னபூர்ணி தாயாரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே நான் வந்து சிலைகள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படின்னா நான் அந்த வீட்டில் வந்து பெரிய சிலை தானே வச்சுருக்கேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த குட்டி சிலை இருந்தது இல்லையா, அதை வந்து சரி நம்ம பூஜை ரூமில் வச்சிடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு தான் எடுத்து வச்சேன். ஆனால் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா புது வருஷம் வருது, நம்ம வீடும் கட்டிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்போ நம்ம வீட்டிலே கொண்டு போய் அங்கேயே வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொண்டாந்து வச்சுருக்கேன். நான் வந்து நாளைக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடெல்லாம் Clean பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து அந்த அன்னபூர்ணி தாயார் சிலையை வந்து கிச்சனில் வச்சுருவேன். அதுவும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப தெய்வீகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோவாக நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம வீட்டில் வச்சுருக்கிற வெண்கல சிலைகள்லாம் இருக்குல்ல, சாமி சிலைகள், லட்சுமி தாயார் வச்சுருக்கேன், பிள்ளையார் வச்சுருக்கேன், முருகர் சிலை வச்சுருக்கேன், அப்புறம் பார்த்திங்கன்னா பெருமாள் சிலை வச்சுருக்கேன். இப்படி வந்து நிறைய சிலைகள் வெண்கலத்திலே வச்சுருக்கோம் இல்லையா, பித்தளையிலே. இப்போ அந்த பொருள், பித்தளை விளக்கு, இதெல்லாமே வந்து நம்ம கஷ்டப்படாமல், அதாவது ஒரு துளி கஷ்டம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிரமப்படாமல் சூப்பராக பளிச்சுன்னு நம்ம வந்து ஆக்குறதுக்காக தான் ஒரு அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த வீடியோ அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து சாமி சிலைகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தேய்க்கக்கூடாது, அதோட அந்த அமைப்பும் மாறிடும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சாமி சிலையெல்லாம் வந்து ஸ்க்ரப்பு வச்செல்லாம் தேய்க்கக்கூடாது. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐடியாவும் இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே பாருங்கள். அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். இப்போ கிச்சனை வந்து கம்ப்ளீட்டாக Clean பண்ணிட்டேன். அடுப்பெல்லாம் Clean பண்ணி நீட்டாக தொடச்சாச்சு. அந்த அடுப்பில் உள்ள அந்த கம்பியெல்லாம் எடுத்து வந்து சிங்குக்குள்ளே போட்டிருக்கிறேன். தண்ணி திரி விட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். அதை சும்மா அப்படியே ஊறிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு நம்ம தொடச்சி விட்டுறலாம். அது போக பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சுவரில் செல்ஃப் இருக்குது இல்லையா, ஜன்னல், அதெல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக வெறும் ஸ்க்ரப்பை வச்சுட்டு தேய்ச்சி விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா அதுலேயும் சோப்பு அதெல்லாம் போட்டோம் அப்படின்னா அந்த இதெல்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஸ்க்ரப்பை வச்சே தேய்ச்சி அந்த எண்ணெய் பிசுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஈர கிளாத் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து லைசால் தொட்டுட்டு அப்படியே தொடச்சேன். நல்லா பளிச்சுன்னு வந்து ஜன்னல் ஆயிடுச்சு. கிச்சனுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து கண்ணாடி தான் போட்டிருப்போம். அதே போல் இந்த பக்கம் ஃபுல்லாக கண்ணாடி தான் இருக்கும். இந்த ரூமு வந்து 10க்கு 11னால பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக கண்ணாடி இருக்கும். அதில் வந்து ஸ்க்ரீனும் போட்டிருப்போம். கிச்சன் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரூமு ஃபுல்லாமே ஸ்க்ரீன் தான் இருக்கும். அப்படியே நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் தான் இந்த இப்போது வேலை நடந்துட்டுருக்கிறதுனால கிச்சன் வந்து அந்த பக்கம் போயிடும்.
அந்த பக்கம் போயிடுச்சு அப்படின்னா இது வந்து பெட்ரூம் மாதிரியே ஆயிக்கும். முன்னாடி வந்து பெரிய ஹால் மாதிரி இப்போ தான் அந்த செட்டெல்லாம் போட்டுட்ருக்கோம் இல்லையா, அதனால் வந்து அந்த வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கோம். ஓரளவுக்கு முடிஞ்சுது. இன்னும் ஒரு கால்வாசி, இன்னும் ஒரு வாரத்துக்கு வேலை இருக்குது. இனி ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து கிளாஸ் போடணும். வேலைகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அடுத்தடுத்த பதிவாக கொடு. இப்போ அந்த பர்னரு கீழே உள்ள அந்த தட்டம் அந்த கம்பி எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குருவி வந்து கூடு கட்டுச்சுல்ல, நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா புரியும். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா எங்கள் வீட்டில் வந்து குருவி வந்து கூடு கட்டி இருக்குக்கா, கத்தாழையை கட்டி தொங்க விட்டுருக்கோம், அந்த கத்தாழையில் வந்து கூடு கட்டி இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக நான் சீக்கிரம் நீங்கள் வீடு கட்டுவீங்க சிஸ்டர். ஏன் அப்படின்னா என் வீட்டில் வந்து ஒரு குருவி வந்து அந்த சங்குப்பூ செடிக்குள்ள கூடு கட்டி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடு கட்டுற யோகம் எனக்கு வந்துருச்சு, நான் கட்டிகிட்ருக்கேன். உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த யோகம் வரும்னு சொல்லி நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். அவங்க அவ்வளோ ஒரு எமோஷன் ஆகி மறுபடியும் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழுகிற மாதிரியெல்லாம் பேசியிருந்தாங்க. கவலையே படாதீங்க, அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். சீக்கிரமே நீங்கள் வீடு கட்டுற யோகம் கண்டிப்பாக வருங்க. ஏன் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு என்னோடய சொந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ வாடகைக்கு விட்டுட்டோம். ஏன்னா அங்கே போயிருக்கிறதுனால வாடகைக்கு விட்டாச்சு. அந்த வீட்லவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபேனில் போர்ட்டிகோலில் போட்டிருக்க ஃபேனில் வந்து குருவி கூடு கட்டி இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த வீடு, இந்த அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ போயிட்டு அங்கே நான் திண்டுக்கல் வீட்டில் குவார்ட்ரஸில் இருக்கு இல்லையா, இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடியில் வந்து ஒரு குருவி வந்து கூடு கட்டி இருந்தது. அதை நான் உங்களுக்கு வீடியோவாகவே எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற யோகம் நம்மளுக்கு மறுபடி வந்து இப்போ இதுக்கு மேலேயும் நம்ம வீடு கட்டுறோம் பார்த்தீங்களா. அதுதான் கடவுளுடைய அனுகிரகம்னு சொல்கிறது. எவ்வளவோ அங்கே செடிகள் மரங்கள் எல்லாமே இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு தெய்வ சக்தி வந்து குடியிருக்குது அப்படின்னா வந்து நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள்லாம் நடக்கும். கண்டிப்பாக எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது, எல்லாருக்குமே இருக்கும் நான் நினைக்கிறேன். அதனால அந்த சிஸ்டருக்கு நான் சொல்லிக்கிறேன், கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நீங்கள் நினைக்கிற மாதிரி சூப்பராக ஒரு வீடு கட்டுவீங்க. சீக்கிரமே அந்த 2024 அந்த வீட்டுக்கு நீங்கள் போயிடுவீங்க. இப்போ கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இந்த ஜன்னலுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் தெரியுது பார்த்தீங்களா, இப்போ அங்கே தான் கிச்சன் போக போகுது. நான் ஒவ்வொரு நாளும் செய்கிற வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவாகவே கொடுக்குறேன். அடுத்தடுத்த பதிவும் உங்களுக்கு வீடியோவாகவே வரும். இப்போ இங்கே கிச்சன் இருக்காது, மறுபடியும் இது வெளியில் போயிடும். இது வந்து ஃபுல்லாமே பெட்ரூம் ஆயிரும். இந்த இடமெல்லாம் அங்கே செல்ஃப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வச்சுருக்கிறோம். இப்போ நீட்டாக வந்து kitchen cleaning வீடியோ வந்து முடிச்சாச்சு. கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நீட்டாக ஒரு துளி எண்ணெய் பசை இல்லை, நல்லா பளிச்சுன்னு செல்ஃபு கண்ணாடி எல்லாமே தொடச்சி ரொம்ப ரொம்ப அழகாக இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நீட்டாக ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.